ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் 18. என்னை பார்த்து அம்மா இப்படி கேட்க, அவள்தானே காரணம், அவளை நான் நல்லா பார்த்துக்கணுமா, நல்லா இருக்கே கதை என்று மனதில் நினைத்தாலும் வெளியே சொல்லலை. ஏனென்றால் பாவம் அவன் அம்மா கடந்த காலத்தில் மகன் மகளோடு மகன் பிள்ளைகளோடு பேர குழந்தைகளோடு போராடி தோற்று போனவர். இப்பத்தான் பேரன் பேத்தியை பார்த்த சந்தோஷத்தில் இருக்கிறார். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அவ பண்ணின தப்பை கண்டுக்காம இருக்கேன். நீங்கள் போய் தூங்குங்கம்மா என்று தயா சொல்ல பேத்தியின் அறையை ஏக்கமாக பார்த்து கொண்டே சென்றார் அம்மா. அவனுக்கு அவருடைய மனநிலை புரிந்தது. பேத்தியோடு தூங்க ஆசைப்படுகிறார். இவங்க பிறந்ததில் இருந்தே இங்கே வளர்ந்திருந்தால் அந்த ஒட்டுதல் வந்திருக்கும். இவங்க மேல்தட்டு குழந்தைகள், சிறுவயதிலேயே தனியாக படுத்து தூங்கி பழக்கப்பட்டவர்கள். திடீரென பாட்டியுடன் தூங்க கஷ்டப்படுவார்கள். அதனால்தான் மகளிடம் அவன் எதுவும் சொல்லலை. இனியா மாடியில் இல்லை. ஃபோனில் ஏதோ கேஸ் விஷயமாக பேசிக்கொண்டு இருந்தாள். தயாகரன் அறைக்கு வந்தபோது அவள் இல்லை. அவன் அவளை கண்டுகொள்ளாமல் குளித்து இரவு உடை அணிந்து படுக்கப் போகும்போதுதான் அந்த சத்தம் கேட்டது. யாரோ பக்கத்து அறை கதவை பலமாக தட்டுகிறார்கள். யார் இந்த நேரத்தில் பிள்ளைகளை தூங்க விடாமல் பண்ணுறது என்று அவன் வெளியே வந்து பார்க்க அங்கே திவ்யாவின் அறைக்கதவை இனியாதான் தட்டி கொண்டு இருந்தாள். ஏய், எதுக்கு இப்படி தட்டுற? பாப்பா தூங்கிட்டா. யாரு அவளா? அதெல்லாம் தூங்க மாட்டா. தூங்கினாலும் என்ன, கதவை ஏன் பூட்டுறா என்று கேட்க தினகரன் கதவை திறந்து கொண்டு வர அந்த நேரம் திவ்யாவும் வந்தாள். இனியா விருட்டென்று அறைக்குள் போக போக முயல திவ்யா அம்மாவை தடுத்து பிடித்தபடி, அப்பா அம்மாவை பிடிங்கப்பா என்றதும் என்னமோ ஏதோ என்று அவனும் அவளை பிடித்து கொள்ள, விடுங்க என்னை விடுங்க என்று இனியா மல்லுக்கட்ட, அம்மா உன்னை அப்பாவோட அறையில் தானே இனி ஆமாம் அறையில் தான் இனி தூங்கணும்னு பெரியம்மா சொன்னாங்கல்ல, அப்புறம் ஏன் அடம் பிடிக்கிற என்று மகன் கேட்க, டேய் நீயும் இவளுக்கு உடந்தையா என்று மகனை இனியா முறைக்க, ப்ளீஸ்மா இனியாவது எங்களை நிம்மதியாக தூங்க விடு என்று திவ்யா கெஞ்ச, என்னடி ரொம்ப பண்ணுற, இத்தனை நாள் என் கூட தானே தூங்கின, இப்போ என்ன புதுசா என்று இனியா கேட்க, அதுதான் என் துயர் துடைக்க என் அப்பா வந்துட்டாரே, ப்ளீஸ்பா அம்மாவை உங்கள் கூட வச்சுக்கோங்க என்று திவ்யா சொல்ல அவன் விழித்தான். ஏய், புருஷன் அறைக்கு நான் போக நீ ஒன்றும் சிபாரிசு பண்ண வேண்டாம், எனக்கு தெரியுமுடி என்று இனியா முறைக்க, அப்பா ரொம்ப நல்லது, இந்தா உன் பெட்டி எல்லாம் அப்பா ரூமுக்கே போயிடுமா என்று திவ்யா கெஞ்ச, சரி, நான் உன் கூட படுக்கக்கூடாதுன்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும் என்று இனியா பிடிவாதம் பிடிக்க, சொல்லி தொலை, நிம்மதியாக தூங்க என்ன வேணும்னாலும் பண்ணி தொலைகிறேன் என்றாள் திவ்யா. அப்படி வா வலிக்கு என்ற இனியா, இனிமேல் ராத்திரி உன் கூட பாட்டி படுப்பாங்க, இதுக்கு ஓகேனா நான் வரலை என்றதும் ஓகே ஓகே என்றாள் திவ்யா. மாடியில் கதவு பலமாக தட்டும் சத்தமும் கூடவே சத்தமாக பேச்சு குரல் கேட்கவும் தமயந்தி தன் அறையிலிருந்து எழுந்து மாடிக்கு வந்தவர் இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க, பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி திவ்யா ஒத்துக்கொள்ளவும் வாயெல்லாம் பல்லாக, ஏன் சம்மத்து சக்கரை கட்டி என்று பேத்தியை முகம் வருடி பாட்டி கொஞ்ச, பார்த்து பார்த்து சக்கரை கட்டிய ராத்திரிக்கு எறும்பு கடிக்க போகுது என்று வக்கலம் காட்டிக்கொண்டு இனியா சொல்ல, எங்களுக்கு தெரியும் நீ போமா என்ற திவ்யா, வாங்க பாட்டி என்று தமயந்தியை அவள் அறைக்குள் இழுத்து கொள்ள, அம்மா போய் தூங்குங்க என்று மகன் சிரிப்புடன் கதவை சாத்தி கொள்ள இனியாவுக்கு அவ்வளவு கோபம் வந்தது. தன் காலை தூக்கி மகளின் அறை கதவை ஒரு மிதி மிதிக்க ஆ என்று அலறினாள் இனியா. எதுக்குடி கதவை மிதிச்சிட்டு நீயே கத்துற என்று தயாகரன் கேட்க, வலியில் முன்புற பாதத்தை பிடித்து கொண்டு வலியில் கதறியவளுக்கு கண்ணீர் வந்து விட்டது. வலியில் தேவையா தேவையா உனக்கு இது என்று அவன் கேட்க, வேண்டுதல் என்றபடி அறைக்குள் போனாள். கதவை தட்டும் சத்தம் கேட்கவும் இனியா தற்றா போல என்று தமயந்தி சொல்ல, ஆமாம் இன்னும் கொஞ்சம் நேரம் தட்டிட்டு போயிரும் அம்மா, நீங்கள் வாங்க பாட்டி என்று அவள் மெத்தையில் படுத்துக்கொண்டு பாட்டியிடம் ஏதோ பேசிக்கொண்டே இருந்தவள் தூங்கி போனாள். அறைக்குள் வந்த இனியாவை பார்த்து, எதுக்கு மானத்தை வாங்குற, அதுவும் பிள்ளைகள் முன்னாடி, பருவ வயதில் அழகாக இருந்தப்பவே நான் உன்னை கண்டுக்கலை, இப்போ ரெண்டு பிள்ளைகளுக்கு அம்மாவா தொப்பையும் தொந்தியுமா இருக்க, இப்போ போய் நான் உன்னை என்ன பண்ணிடுவேன்னு என் அறைக்கு வராமல் பிள்ளைகள் அறையில் போய் அராஜகம் பண்ணுற என்று அவன் கேட்க, அவன் என்ன கேட்க வர்றான்னு புரிகிற அளவுக்கு இனியா சாமர்த்தியசாலி இல்லை. அதைவிட முக்கியமாக அவள் கணவனுக்கு பயந்து அங்கே போகலையே. எனவே நான் ஒன்றும் உங்களுக்கு பயந்துக்கிட்டு போகலை, எனக்காகத்தான் போனேன். இருக்கட்டும், ஏதாவது கேட்டு வருவாள்ல, அப்போ நான் யாருன்னு காட்டுறேன் என்று பேசியவள் பாத்ரூம் சென்றுவிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமிற்குள் போய் நைட்டியை போட்டுக்கொண்டு வந்து மெத்தையின் அந்த பக்கம் படுத்தாள். அவனும் படுத்து விட்டான். திடீரென அம்மா என்ற அலறலுடன் தொம் என்று ஏதோ விழுந்த சத்தம் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தவன் லைட்டை போட்டு பார்க்க கட்டிலின் அந்த பக்கம் விழுந்து கிடந்த இனியா இடுப்பை பிடித்து கொண்டே ஆ எழுதவள் அழுது கொண்டே ஒரு பெட்ஷீட்டை எடுத்து தரையில் விரித்து கொண்டு தலையணையை வைத்து கொண்டு சிறு பெண் போல் தேம்பி தேம்பி அழுது கொண்டே படுத்தாள். கட்டிலில் இருந்து விழுந்து விட்டாள் என்று தெரிந்தது. இத்தனை வயசாச்சு, கட்டிலில் படுக்க கூட தெரியலை என்று தலையில் அடித்து கொண்டு படுத்து விட்டான். காலையில் எழுந்து கட்டிலில் இருந்து கீழே ஒற்றை காலை வைத்தான். ஏதோ வழுவழு என்று இருக்க, என்னது என்று கண்ணை திறந்து பார்க்க இன்ன கோணத்தில் என்று வரையறுக்க முடியாத கோணத்தில் படுத்திருந்தாள். அவளின் நைட்டி விலகி தொடை வரை ஏறியிருக்க வெற்று தொடையில் காலை வைத்ததால் தான் வழுவழு என்று தெரிய பட்டென காலை எடுத்தான். இவ அங்கேதானே படுத்தா என்று பார்க்க பெட்ஷீட் சுருண்டு கிடக்க தலையணை எங்கோ கிடந்தது. ஓஹோ, இவ இப்படி ராத்திரி பூரா அங்க பிரதட்சணம் பண்ணுவான்னு தான் பிள்ளைகள் இவளை உள்ளேயே சேர்க்க மாட்டேங்குதுகளா? கழுத வயசாச்சு, இன்னும் எந்த பழக்க வழக்கமும் தெரியலை என்று தூங்கியவளை முறைத்துவிட்டு பாத்ரூமிற்குள் சென்றான். அவன் குளித்து முடித்து வந்தபோதுதான் இனியா கண்விழித்து பார்க்க அவன் தலை துவட்டியபடி அவளை மேலும் கீழும் ஒரு பார்வை பார்க்க, இவர் ஏன் காலையில் இப்படி பார்க்கிறாரு என்று நிதானமாக தன்னை குனிந்து பார்த்தவளுக்கு, ஐயோ இப்படியவா கிடந்தேன், ஐயோ இந்த மனுஷன் சும்மாவே மதிக்க மாட்டான், ச்சே இவன் முன்னால் இப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தானே நான் அந்த குட்டி பிசாசு அறையில் படுக்க போனேன், அவ விடலை, இப்போ என் மானம் போச்சு மரியாதை போச்சு, கண்டுக்காத இனியா, நீ கொஞ்சம் இறங்கினா இவன் ரொம்ப எகுருவாரு, கெத்தா காட்டிக்க என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவள் பாத்ரூமிற்கு சென்று ஃப்ரெஷ்ஷாகி குளித்து உடைமாற்றி வந்தாள். அந்த சாஃப்ட் சில்க் சேலையில் பார்க்க பாந்தமாக தன் நீல முடியை பின்னல் போட்டு எளிமையாக ஒரு மெரூன் கலர் ஸ்டிக்கர் பொட்டு, அவ்வளவுதான். முகத்திற்கு எதுவுமே போடலை. ஏற்கனவே அவள் நல்ல நிறம்தான். மாசுமறு இல்லாத முகம், குண்டு கன்னங்கள், இயற்கையாக லேசா சிவந்த உதடுகள், கண்களில் மை கூட இல்லை. ரொம்ப இயல்பா எளிமையா கிளம்பி வந்தாள். காலையில் குளித்து வந்த தயா கீழே போக தமயந்தி தான் பேரப்பிள்ளைகளுக்கு மதிய உணவு கட்டி கொண்டு இருந்தார். ஏன் இதையெல்லாம் நீங்க செய்கிறீங்க என்று அவன் கேட்கலை. இதற்காகத்தானே இத்தனை வருடம் ஆசைப்பட்டாங்க, ஆசை தீர செய்யட்டும் என்று டீ கப்புடன் பேப்பரை எடுத்து கொண்டான். பிள்ளைகள் இருவரும் எழுந்து குளித்து ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு ரெடியாக கீழே வந்தார்கள். வாங்க வாங்க சாப்பாடு சாப்பிடலாம் என்றார் தமயந்தி. அம்மா அவங்க பால் குடிக்க வேண்டாமா என்று தயா கேட்க, டே உன் பிள்ளைகள் பால் குடிக்கிற வயசை தாண்டி வந்துட்டாங்க என்று சிரித்த தமயந்தி பேரப்பிள்ளைகளுக்கு சிறுதானிய தோசையும் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டும் வச்சார். அப்போது மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த இனியா, குட் மார்னிங் கைஸ் என்றாள். குட் மார்னிங்மா என்ற தினகரன், என்னம்மா பெட்லேருந்து விழுந்துட்டியா? காலை தாங்கி தாங்கி நடக்கிற, ஆயின்மெண்ட் போட்டியா இல்லையா என்று கண்டிப்புடன் அவன் கேட்க, போட்டேன் போட்டேன் என்று இனியா சொல்லும்போதே கலுக்கென்று சிரித்தாள் திவ்யா. என்னடி இழிப்பு வேண்டி கிடக்கு என்று இனியா அதட்ட, அப்பா அப்பா எந்த ரிப்போர்ட்டும் சொல்லாமல் இருந்த போதே நினைச்சேன் பாதிப்பு உனக்குத்தான்னு என்று சிரிக்க, சிரிடி சிரிடி நல்லா சிரி, உனக்கு இந்த புது ஸ்கூலில் ஃப்ரெண்டுகளே கிடைக்கக்கூடாது, நான் சாமிக்கிட்ட வேண்டுறேன் என்றாள் இனியா பொறுமலுடன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் அப்பாவும் பாட்டியும் இருக்காங்க, அவங்களே எனக்கு ஃப்ரெண்டு தான் என்றாள் திவ்யா சிரிப்புடன். என்னாச்சு, விழுந்துட்டியா என்று தமயந்தி அன்பாக கேட்க, ஆமாத்த என்ற போதே உதடு பிதுங்க அவள் கண்களில் கண்ணீர் கொட்ட தேம்பினாள். அவ்வளவுதான், சுவிட்ச் போட்ட மாதிரி அங்கே சூழ்நிலை மாறியது. தங்கையை முறைத்த தினகரன், மா அழாத என்றவன் சாப்பாட்டிலேயே கையை கழுவிவிட்டு வேகமாக தாயை வந்து கட்டிக்கொள்ள, அவள் மகன் வயிற்றில் முகம் புதைத்து தேம்பி அழ, ஐயோ அண்ணா யூனிஃபார்ம் கசங்குது என்று திவ்யா சொல்ல, வாயை மூடு என்று அதட்டிய தினகரன், அம்மா ரொம்ப வலிக்குதா, சரி விடுங்க, நாம டாக்டரை வர சொல்லலாம் என்று சொன்னவன் அம்மாவின் தலை வருடி முகம் துடைத்து நெற்றியில் முத்தமிட்டவன், அவளை அடிக்கலாம் வாங்க என்றான். நிஜமாவா என்று இனியா கேட்க, ஆமா நிஜமாத்தான் என்று அம்மாவை எழுப்ப, ஐயோ செத்தேனே அப்பா என்னை காப்பாத்துப்பா, குண்டம்மா என்னை அடிக்க வருது என்று திவ்யா ஓடி வந்து அப்பாவின் முதுகோடு ஒட்டி கொண்டு அவன் கழுத்தை கெட்டியாக வளைத்து கொள்ள, மகளை அடிக்க ஓடி வந்த இனியா முறைத்த தயாகரனை பார்த்துவிட்டு பம்மினாள். ஆனாலும் இருடி என்னையா குண்டமான்னு கேலி பண்ற என்று சொல்ல, சேச்ச நான் குண்டமானெல்லாம் சொல்லலை, குண்டான அம்மான்னு சொன்னேன், அது உண்மைதானே என்றதும் சிறு பெண்ணை போல் காலை உதைத்து கொண்டே போக அடிபட்ட காலில் திரும்பவும் வலி. ஐயோ இதை மறந்துட்டேனே என்றபடி அமர்ந்தாள். தட்டை வைத்து டிஃபன் பரிமாறிய தினகரன் அம்மாவுக்கு ஊட்ட, அட எல்லாம் இதுக்குத்தானா, சோம்பேறி சோம்பேறி என்று திவ்யா திரும்ப வம்பிழுக்க, திவ்யா உன்னோட ஸ்கூல் பேக்கை எடுத்துட்டு வா என்று தினகரன் ஒரு அதட்டல் போட, திவ்யா சாப்பிட்டு முடித்ததால் மாடிக்கு ஓடினாள். தினா நீயும் சாப்பிடு, நீ சரியா சாப்பிடலையே என்று இனியா சொல்ல, ம் என்றவன் அதே தட்டில் அம்மாவுக்கு ஊட்டிக்கொண்டு அவனும் சாப்பிட்டான். சிவராஜ் சொன்னதுதான் தயாகரனுக்கு ஞாபகம் வந்தது. உங்களை விட உங்க மகன் ரொம்ப கெத்து என்று. அம்மா மேல ரொம்ப பாசம் போல என்று நினைத்தவன் தானும் சாப்பிட்டு விட்டு மாடிக்கு சென்றான். அடுத்த 2 நிமிடத்தில் இனியா இனியா என்று அவன் கத்த இவள் பயந்து போனாள். என்னன்னு போய் கேளு இனியா என்றபடி தமயந்தி தினகரன் இருவருமே தயாகரனின் அறைக்குள் போக அங்கே அவன் இல்லை. ட்ரெஸ்ஸிங் ரூமிற்குள் போக அங்கே அவன் எரிமலையாய் கொதித்து கொண்டு நிற்க, என்ன என்றாள் இனியா பயத்துடன். அவன் அவளை பார்த்து முறைக்க அறையின் அலங்கோலத்தை பார்த்த தமயந்தி பேரனை கூட்டிக் கொண்டு, நீ வா, அவங்க ரெண்டு பேரும் என்னமோ பண்ணட்டும் என்று சொல்ல தினகரனுக்கு இது ஒன்றும் பெரிதாக தோணலை. அவன் அம்மா வழக்கமாக செய்வதுதான். ட்ரெஸ்ஸிங் அறையில் பழைய உடைகள் களைந்து திசைக்கு ஒன்றாக போட்டுவிட்டு குளித்து உடைமாற்றி துடைத்த துண்டையும் அப்படியே போட்டுவிட்டு வந்து விடுவாள். வேலையாட்கள் தான் சரி செய்வார்கள். ஆனால் வளரும் போதே பைரவி இவர்களை அப்படி செய்யக்கூடாது, தன் வேலைகளை தானே செய்யணும், அதுதான் நல்ல பழக்கம் என்று சொல்லி சொல்லி பழக்கப்படுத்தியதால் அண்ணன் தங்கை இருவருமே அவர்கள் அறையை நீட்டாக வைத்துக் கொள்வார்கள். 2 வருடம் முன்பு தினகரன் தனி அறைக்கு போய்விட திவ்யா தான் அம்மாவிடம் தனி அறையில் மாட்டிக்கொண்டாள். எடுத்த பொருட்களை எடுத்த இடத்தில் வைக்க மாட்டாள் இனியா. அறைக்குள் வரும்போதே கையில் இருப்பதை எங்காவது வீசி விடுவாள். மெதுவா கூட வைக்க மாட்டாள். இதனால் படிக்கும்போது ஸ்டெதஸ்கோப்பு பல ஸ்டெதஸ்கோப் உடைந்து போய் இருக்கிறது. எங்கேயாவது போட்டுவிட்டு என்னோடத காணோம், எடுத்து தாங்க, எனக்கு இப்பவே வேணும், நேரமாச்சு என்று கத்துவாள். வேலையாட்கள் 4 பேர் ஓடி வந்து தேடுவார்கள். பைரவிதான் திட்டுவார். உன் பிள்ளைகளுக்கு நீ முன்மாதிரியா இருக்கணும், இப்படி இருந்தா அவங்க எப்படி வளருவாங்க என்று திட்டுவார். அப்போதும் இனியா மகன் மகளை பார்த்து சிரித்து கொண்டே, என் பிள்ளைகள் அப்படி செய்ய மாட்டாங்க, சமத்து தானே நீங்க என்பாள்.